தஞ்சையில் கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் கூடுதலாக திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர கிராமங்களில் உள்ள செங்கல் சூளை, வாழைத் தோட்டங்களில் வெள்ளநீர் புகுந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் வனிதா. கர்நாடகா மாநிலங்களிலிருந்து வினாடிக்கு சுமார் 2.5 லட்சம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றம். பாபநாசம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் சூழ்ந்த தண்ணீரினால் பல லட்சம் செங்கல் சூளைகள் பாதிப்பு. கர்நாடகா மாநிலம் அணைகளிலிருந்து வினாடிக்கு சுமார் 2.5 லட்சம் அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் மேட்டூர் அணையிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதனால் உபரி நீர் முழுவதும் கொள்ளிடம் ஆற்றில் திறந்து விடப்படுகிறது. எனவே கொள்ளிட ஆற்றின் கரையோர பகுதியான தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி பட்டுக்குடி, கூடலூர், புத்தூர் மற்றும் குடிகாடு உள்ளிட்ட கொள்ளிட கரையோரம் கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் அதிக அளவில் செங்கல் சூளை பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் செல்லும் தண்ணீர் செங்கல் சூளை ஆர்ப்பரித்து பல லட்சம் ரூபாயிலான செங்கல் கற்கள் மற்றும் வாழை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் கூடுதலாக திறந்துவிடப்பட்டதனால் கரையோர கிராமங்களில் செங்கல் சூளை, வாழை தோட்டங்கள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. காவேரி பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீர் முழுவதும் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நீர் தஞ்சாவூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்பட்டுள்ளதால் இதன் காரணமாக தஞ்சை மாவட்டம் கொள்ளிடக்கரை கிராமங்கள் பட்டுக்குடி, கூடலூர், புத்தூர், குடிகாடு கிராமங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் ஏராளமான செங்கல் சூளை, வாழை தோட்டங்கள் மூழ்கி முழுவதும் நாசமாக இருக்கிறார் அங்கு தெரிவித்தனர். வனிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.